Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் நடிகர் விஜய் தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்புறம் விஜய் அண்ணா வந்து கட்சி கொடியெல்லாம் அறிமுகப்படுத்திட்டாரு. அதுக்காக பெருசா இன்னைக்கு விழாலாம் வச்சு நடத்திட்டாரு. 300 பேரெல்லாம் அழைச்சி அவங்களோட கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில கட்சி கொடியெல்லாம் ஏற்றி சிறப்பா செஞ்சிருக்காரு.
அவர் கட்சி பேர் என்னதுங்க?
தமிழக வெற்றி கழகம்.
அத பேரை மாத்திக்கலாங்க, தமிழக மிஸ்டேக் கழகம்னு. தமிழக மிஸ்டேக் கழகம்னு கூட மாத்தக்கூடாது, தமிழ் மிஸ்டேக் கழகம்னு மாத்தணும்.
ஏங்க அப்படி? அது என்னங்க அது?
எல்லாமே தமிழ்ல மிஸ்டேக், அவர் எழுதுற தமிழ்ல மிஸ்டேக்.
ஏங்க முன்னாடி கட்சி பேர் அறிமுகப்படுத்தும் போது, அதாவது தாவேகான்னு அறிமுகப்படுத்தும் போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தது. அப்புறம் திருத்திக்கிட்டோம் நாங்க.
அது சின்ன சின்ன மிஸ்டேக் இல்ல, கட்சி சின்ன சின்ன மிஸ்டேக் கிடையாது. கட்சி பேர்லயே மிஸ்டேக் பண்ணீங்க, அந்த வெற்றி இக்கு வரணும் பண்ணீங்க, சரி அதை கூட விடுங்க, ஒரு மிஸ்டேக்கு.
ஓ ஆ ஆ சரி.
அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாரு.
ஆமா
மொத்தம் வந்து 100 எழுத்து இருந்தது, 100 வார்த்தை இருந்தது.
ஆமா ஆமா.
அந்த 100 வார்த்தை இருந்த அந்த லெட்டர்ல 1000 மிஸ்டேக் இருந்தது.
அப்படியா?
அதை கூட அவங்க கண்டுபிடிக்கல, இன்டர்நெட்ல போட்டதுக்கு அப்புறம் நம்ம எல்லாம் கண்டுபிடிச்சு வெளியில இருக்கிறவங்க கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் திருத்தி வெளியில வேற அறிக்கை வந்தது.
இக்கெல்லாம் போட்டு வந்துருச்சு.
ஆமா, இக்கு எல்லாம் போட்டு வந்துச்சு.
ஆ சரி.
அப்போ சரி, அது அப்போ அப்படின்னு விட்டோம்னா இப்ப வருவோம்.
ஆ ம் ம் ஆ இப்போ ஒன்றும் அறிக்கைலாம் இல்லையே, அண்ணன் பாடல் தானே வெளியிட்டு இருக்காரு.
இப்பவும் அதே தான் இருக்குது. நேத்த இன்னைக்கு வந்து பாடல் வெளியிட போறதாக, இன்னைக்கு பாடல் இல்லை, இன்னைக்கு கொடி ஏத்த போறதாக.
ம் கொடி ஏத்திட்டு கட்சிக்கான ஒரு பாடல் இன்னைக்கு வெளியிட்டு இருக்காரு.
ஆமா,
சூப்பரா இருக்கு.
அந்த அதுக்கு ஒரு அறிக்கை விட்டுருப்பார் இல்லையா நேத்து, அதுலயும் மிஸ்டேக் இருந்தது.
ஆ அது சரி.
அந்த மிஸ்டேக் எல்லாம் இன்னைக்கு நம்ம தமிழ்ல ஏத்துக்கிட்டாச்சுங்க.
ஆ ஆமா ஆமா.
அதாவது இந்த ஒற்றுப்பிழை இருக்குல்லங்க, சந்திப்பிழை, இக்கு இச்சு இப்பு இத்து, அதெல்லாம் இன்னைக்கு வந்து ஏத்துக்கிட்டாச்சு.
ம் ம் ஆ சரி சரி.
எப்படின்னா பிழை நீங்க எல்லாரும் பண்றாங்க, பண்ணிடுறாங்க என்ன அப்படி விட்டுறலாம்.
யூஸ்வலா பண்றது தானே, இக்கு ஈச்சு தானே. சரி போயிட்டு போகுது, அப்படி மன்னிச்சு விட்டுருங்க. ம் ஆ
ஆனா இப்ப வந்து ஒரு எழுத்தையே மாத்திருக்காரு.
அது சரி. பாட்டலையா இல்ல?
பாட்டுல தான் பேசும்போது எழுத்து மாத்த முடியுமா?
ஓ அது
பேசும்போது இந்த லானா 3 லா இருக்கு இல்லையா, அது எல்லாரும் பண்ணுவாங்க.
ம்
ராணா 2 ராணா எல்லாரும் பண்ணுவாங்க.
ம் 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 ஆமா.
நான் 4 நானா இருக்குது, அதுவும் பண்ணுவாங்க. பேசும்போது சரியா உச்சரிக்க மாட்டாங்க. அதனால அது எல்லாரும் ஓகே தான்.
ம்
எழுதும்போது எப்படி, எழுதும்போது ராணா மாத்தி எழுதிட்டா எப்படி, நானா மாத்தி எழுதிட்டா எப்படி, சிறுசுன்னு எழுதியிருக்காரு பாட்டுல, தப்பா இருக்கு, வேற ஏதா இருக்கு.
ஓ ஆ ஆ
இப்படி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மிஸ்டேக்காகவே தான் இருக்குது இந்த பெட்டிஷன்.
சரி. ஒருவேளை ஆளினால் அழகுராஜா புஸ்ஸி ஆனந்த் கிட்டயே கொடுத்துருப்பாரோ பாட்டு எழுதுறத?
முதல்ல அவங்க அவர் ஆனந்த்னு சொல்லுங்க.
ம் ஓகே. என் ஆனந்த் பொதுச் செயலாளரா?
ஆமா, தப்பு தப்பு கணக்கு.
கட்சியோட பொதுச் செயலாளர். ஆ ஆ என் பொதுச் செயலாளர், அவரோட இனிஷியல் போட்டு என் பொதுச் செயலாளரா இல்ல என் பொது?
என் பொதுச் செயலாளருங்கிறாரு பல நேரங்கள்ல.
ஓ விஜய் என்ன சொல்றாரு, என் பொதுச் செயலாளர். ஆமா, அவருக்கு தானே பொதுச் செயலாளர், அவர் கட்சிக்கு தானே பொதுச் செயலாளர்.
கட்சி வேற விஜய் வேற இல்லையா?
அண்ணனும் கட்சியும் ஒண்ணுதாங்க.
அப்படித்தான் அண்ணன் சொல்றாரு. அதனாலதான் என் பொதுச் செயலாளர்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்ப நீங்க அந்த ஆளினால் கேட்டீங்க இல்லையா?
ஆமா,
கட்சிக்கு ஆளினால் அவர்தான், ஆனந்த் தான்.
ஆனந்த் தான்.
ஆனா அண்ணன் தான் கட்சி.
இவர் வந்து ஆளினால், ஆனா அண்ணன் தான் கட்சி.
ஆமா, அதனாலதான் அண்ணனுக்கு வந்து இப்படி கொடை எடுத்து கொடுக்கறது, இப்படி அண்ணன் போங்கண்ணே, அண்ணா வாங்கண்ணே, அண்ணா உட்காருங்கண்ணே அப்படின்னு அண்ணனுக்கு ஆளினால் இல்லையா?
சரி சரி. ம் ம் ஆமா.
அதனாலே ஒரு கட்சிக்கு ஆளினால்.
ஓ, இன்னைக்கு வேற அப்படியே கண் கலங்கிட்டாரு புஸ்ஸி ஆனந்த்.
அண்ணனுக்கு ஒரு இதுன்னா கண் கலங்கத்தானே செய்யணும்.
அண்ணனுக்கு நீங்க நல்ல விஷயம் தானேங்க நடந்திருக்கு, அதுக்கு எதுக்குங்க கண் கலங்கணும்?
இன்னும் வரப்போற
அது சரி, அது சரி,
காலம் பூரா சிரிச்சுக்கிட்டே இருக்க போறாரா?
அது சரி.
மண்ணை கவ மாட்டாரா?
அது மக்கள் தான் முடிவு பண்ணோம்.
மண்ணை கவ்வாருன்னு அவருக்கு தெரியும் போல தெரியுது. அதனாலதான் கொடி ஏத்துறதுக்கே ட்ரையல் பார்த்திருக்காரு.
ஏங்க, ஒரு நடிகர் ஒரு சீனுக்கு போறதுக்கு முன்னாடி ரிஹர்சல் பார்த்துட்டு போறது இதுதானே, அந்த மாதிரி.
அது நடிகர், அது நடிகர். இப்போ
ஓ, இப்ப தலைவர். கரெக்ட்.
இனிமே மண்ணை கவ்வுவோம். இவரு கிராமங்கள்ல கிரிக்கெட் விளையாடும் போது, தெருக்கள்ல கிரிக்கெட் விளையாடும் போது ஒரு பழக்கம் உண்டு, இந்த ட்ரையல் பால் போடுறதுன்னு.
ம் ம் ஆமா ஆமா, சின்ன பசங்களை ஏமாத்துறது.
ஆனா ஆமா, ட்ரையல் பந்து போட்டுட்டே இருப்பாங்க.
ஆ
அதுக்கப்புறம் பவுலர் வந்து நான் ஃபர்ஸ்ட் பால் போடுறேன் அப்படின்னு அவன் போட ஆரம்பிச்சிருவான்.
ஆ
இந்த பேட் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவன் முதல் பால் அவுட் ஆயிட்டான்னா என்ன தெரியுமா சொல்லுவான்?
ம் இது ட்ரையல் பால்.
நீ எனக்கு தெரியாம போட்ட அப்படிம்பா.
ஆமா,
அது மாதிரி அண்ணன் வந்து நாளைக்கு வந்து ஏதாவது எசை ஒசை ஆகி போச்சுன்னா ட்ரையல் அப்படின்னு சொல்லிடுவாரு.
இது ஜஸ்ட் ட்ரையல் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை 2026 எலெக்ஷன்லயே அண்ணன் தோத்துட்டாருன்னா இதுவும் ட்ரையல்னு சொல்லிடுவாரோ?
ஆமா, சினிமாவிலன்னா நம்ம என்ன சொல்லிடலாம்? டேக் சொல்லிடலாம், ரெண்டாவது டேக் எடுங்கன்னு.
ஆமா, ட்ரையல் சொல்லிக்கலாம்ல.
தேர்தல் அப்படி சொல்ல முடியாது இல்லையா?
இது ட்ரையல்.
நீங்க இதை வந்து சீமானோட பொருத்தி பார்க்கணும். அவர் என்ன சொல்லுவாரு?
அவர் என்ன சொல்லுவாரு? இது எங்களுக்கான பயிற்சி என்னமோ சொல்லுவாரு.
தோற்றால் பயிற்சி,
பயிற்சி, தோற்றால் பயிற்சி. ஆனா சீமான் அண்ணா மட்டும் வருஷம் ஃபுல்லா பயிற்சி எடுத்துட்டு இருக்காருங்க.
முயற்சின்னு சொல்லுவாரா பயிற்சின்னு சொல்லுவாரா? எனக்கே மறந்து வச்சு.
முயற்சியோ பயிற்சியோ ஆக மொத்தத்துல தோற்றால் பயிற்சி.
ஆமா, அப்படிதான் அவர் சொல்லுவாரு. அதை வந்து இவர் வேற மாதிரி தோற்றால் ரிஹர்சல்.
ட்ரையல். இவங்களுக்கெல்லாம் தாதா ஒருத்தவங்க இருக்காங்க, வெற்றிகரமான தோல்வி.
ஆமா, அது அவங்க எப்பவுமே வெற்றிகரமா தோத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா, வெற்றிகரமா தோத்துக்கிட்டே இருப்பாங்க பிஜேபி காரங்க, எதுனாலும் வெற்றிகரமான தோல்வி
அது மாதிரி புது புது டெக்னிக்கலா கொண்டு வந்து நம்ம கிட்ட தள்ளுறாங்க.
தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் இப்ப அண்ணன் வந்து பேசும்போது தமிழ்ல எவ்வளவு தவறு இருக்கு அவ்வளவு தவறு இருக்குன்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு கட்சி கொள்கையாக பேசும்போது இருக்குங்க தவறு.
அப்ப தவறு இல்லையா?
ஆனா அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மொழிப்போர் தியாகிகளோட அந்த மொழி பற்றையும் அந்த போராட்ட குணத்தையும் நெஞ்சில் ஏத்துவோம்.
நீ அதெல்லாம் நெஞ்சில ஏத்த வேண்டாம்ப்பா, தமிழ்ல முதல்ல கையில ஏந்துப்பா, எழுதும் போது தப்பு இல்லாம எழுதுறாசா.
இல்லைங்க, அவ்வளோ ஒரு யாருமே சொல்லாத ஒண்ணு, மொழிப்போர் தியாகிகள் இறந்து பல நூறு வருஷங்கள் ஆயிப்போச்சு, பல ஆண்டுகள் ஆயிப்போச்சு.
பல அண்ணனுக்கு தெரியுமா எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு?
நம்மள மாதிரியே தப்பா கூட நினைப்பாரு, என்ன மாதிரி பல நூறு வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு கூட நினைக்கலாம். அந்த மாதிரி அதாவது பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
இப்ப மொழிப்போர் தியாகிக்கு என்ன ஆயிடுச்சான்? என்ன யாரு தியாகத்தை ஏந்தலையாம்?
ம்
இந்த இங்க எக்மோர்ல இருக்குது தாளமுத்து நடராசன் மாளிகைன்னு, அது என்னவா?
ம் தெரியலையே.
அண்ணன் போயிருப்பாராங்க.
அண்ணன் எங்கங்க நீலாங்கரையை விட்டா அப்படியே நேரா போயிட வேண்டியதுதான். இது அமெரிக்கா ஆஸ்திரேலியான்னு போயிட வேண்டியதுதான்.
எந்த மொழிப்போர் தியாகியை காப்பாத்த போறாராம்?
சரிதான்.
எந்த மொழிப்போர் தியாகிக்கு இங்க வந்து மணிமண்டபம் இல்லாம இருக்கு?
ஒருவேளை அதுக்கெல்லாம் வந்து மாநாட்டுல பதில் சொல்லுவாரோ என்னமோ.
உலகத்திலேயும் கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது கொடி அறிமுகப்படுத்துவாங்க.
ம் ம்
கொடி அறிமுகப்படுத்தும் போது உடனே விளக்கம் சொல்லிடுவாங்க, ஏன் இந்த கொடி இந்த கலர் இருக்குன்னு.
ம் அண்ணன் அது மாநாட்டுக்கு வச்சிருக்காரு, விளக்கத்தை மாநாட்டுக்கு வச்சிருக்காரு.
இதுவும் சினிமா டெக்னிக் தான் போல தெரியுது.
இருக்கலாம்.
சினிமால ட்ரைலர் வெளியிடுவாங்க, அல்லது ஃபர்ஸ்ட் லுக்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒண்ணு வெளியிட்டுட்டு ஏன்பா இது புரியலையே அப்படின்னு நம்ம கேட்டோம்னா இது ட்ரைலர்ல
ம் ம் மெயின் பிக்சர் வந்து பாருங்க, சினிமால வந்து பாருங்க, ட்ரெய்லர் அப்படிதான் இருக்கும்னுவாங்க, பாருங்க.
இருக்கும், மெயின் பிக்சர் வந்து பாருங்க. அப்ப அண்ணன் மெயின் பிக்சர் வந்து மாநாட்டுல கொடுக்க போறாரு.
ம் சரிதான். சரி, அண்ணனோட கொடிக்கு பின்னாடி பெரிய வரலாறு இருக்குன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. கொடியோட கலரும் வந்து மேல வந்து சிகப்பு, கீழே வந்து மஞ்சள், நடுவுல வந்து வாகைப்பூன்னு வேற சொல்றாங்க. ரெண்டு பக்கமும் வந்து யானை, கருப்பா இருக்கக்கூடிய யானை. இது கருப்பு யானை கூட கிடையாது, அது ஒரு மாதிரி வெளியீர் யானை இருக்கு.
அதான். ஆனா பார்த்தவங்க என்ன சொல்றாங்க, அது ஆப்பிரிக்கா யானை மாதிரி இருக்காங்க, இந்தியாவில் இருக்கிற யானை மாதிரி இல்ல, ஆப்பிரிக்காவில் இருக்கிற யானை மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ஆப்பிரிக்கா. ஆ ஓ, அங்க எதுவும் ஒரே
நிறத்தை வச்சு இல்ல, அதோடைய தோற்றம் ஆப்பிரிக்காவில் இருக்கிற யானை மாதிரி இருக்குங்கிறாங்க.
தோற்றம். ஓ ஓ, அது கூட நம்பூர் யானை போடல.
ஆமா.
ஓ, அப்படி சொல்றாங்க. சரி, ரைட், ஓகே.
அப்புறம் அந்த சிகப்பு
என்னவா இருக்கும் அந்த அந்த அர்த்தங்கள்? ரெண்டு யானை நடுவுல வந்து
அது அவங்க சொல்றது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. யானை வந்து போராடி வெற்றி வாகை சூடுது.
ம் வாகை சூடுது.
வாகை அப்படின்னா அவங்க வெற்றி வாகை சூடி அண்ணனுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுக்க போகுது.
அப்படி. ஓகே ஓகே.
அவரு போராட மாட்டாரு, யானை.
ஓ, அப்பயும் அவரு போராட மாட்டாரு, யானை தான் போராட்டம். இங்க அந்த பாட்டு வெளியிட்டாங்கல்ல, அதுல கூடங்க ரெண்டு யானை, பெரிய யானை, மக்கள் எல்லாம் போட்டு யாரோ ரெண்டு பேரும் உட்காந்துட்டு சவுக்கால் அடிக்கிறாங்க. திடீர்னு ஒரு கொடியில இருக்கிற கலர்ல இருக்கிற ரெண்டு யானை வந்து அவங்க எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணுது. தும்சம் பண்ணோடனே திடீர்னு அண்ணன் கொடி எடுத்து இறங்கிட்டாரு குதிரையில இருந்து.
அவர் உட்காந்துக்கினே இருப்பாருங்க கேரவேன்ல உட்காந்துக்கினே இருப்பாரு. எல்லாரும் ஓட்டு போட்டு பிரச்சாரம் பண்ணி முதலமைச்சர் போஸ்ட்.
ஜெயிக்க வச்சிடணும்.
இப்ப முதலமைச்சர் பதவி ஏற்கணும்னா செங்கோட்டைக்கு போகணும், அது கூட இப்ப அண்ணன் போக மாட்டாரு. நான் இங்க இருப்பேன், கோட்டையை கொண்டு வந்து நீங்க கொடுங்க.
கேரவனுக்குள்ளேயே வா.
ஆமா, அப்படித்தான் இருப்பாரு.
சரிதான்.
அப்படி வந்து ரெடியா கொடுக்கணும். அந்த மாதிரி வந்து யானை வந்து கொடுக்குது.
ஓ, அப்படி. ம்
வாகைங்கிறது நம்ம தமிழ்ல பண்பாட்டுல, தமிழ் சங்க இலக்கிய பண்பாட்டுல வந்து வெற்றி பெற்ற மன்னர்கள் வாகை மலரை சூடுவது, அதான் வெற்றி வாகை சூடினார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா?
ம் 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 ஓகே ஓகே.
அந்த மாதிரி ஒரு இருக்கு. அந்த விளக்கம் இவங்க கொடுக்கலாம்.
ம் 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 ம்
அது பார்த்த உடனே தெரியுது விளக்கம் அப்படிதான் கொடுப்பாங்கன்னு. அதுல என்ன சும்மா வந்து சீனு போடுவாங்கன்னா மக்கள் தான் வெற்றி வாகை சூட போறாங்கன்னு எழுதுறது எழுதுறதான இஷ்டத்துக்கு.
ம்
கட்சி கொடியை நம்ம பார்த்தோம்னா இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி ஞாபகம் தான் நமக்கு தெரியுது.
ஓம் சக்தி பராசக்தி.
மத நல்லிணக்கம்னு கூட ஒரு விளக்கம் சொல்லலாம்.
விளக்கம் சொல்லலாம்.
அதுல
அப்படின்னா கூட பச்சை வந்திருக்கணும், வெள்ளை வந்திருக்கணும்.
அந்த பாட்டு டான்ஸ்ல அதெல்லாம் வருது.
ஓ, அப்படி அப்படி சொல்றீங்க.
உள்ள வந்து மத்தவங்க எல்லாம் சேர்ந்து எல்லா மதத்துக்காரங்களும் சேர்ந்து ஆடுறாங்க.
Okay okay okay.
இவர் வந்து பேசும்போது இவருடைய அறிக்கை உறுதிமொழி, அந்த பேசும்போது அதுல எல்லாரையும் தோழருங்காரு.
ம் ம்
அறிக்கையில வந்து உறுதிமொழின்னு வச்சிருக்காங்க இல்லையா கட்சிக்கு, அதுல மதச்சார்பின்மைன்னு ஒரு போஸ்டர் ஒரு லைனை போட்டாச்சு.
ஆமா ஆமா, லைனை போட்டிருக்காரு.
தமிழ் ஒரு லைனை போட்டாச்சு.
சமூக நீதினு வேற ஒரு லைனா போட்டாச்சு.
4 நாளைக்கு முன்னாடி ஒரு மிக முக்கியமான தீர்ப்பு வந்துச்சு, இடஒதுக்கீடு சார்ந்த தீர்ப்பு. அப்ப அண்ணன் வந்து ஷூட்டிங் போயிட்டாரு, ரிஹர்சல் பார்த்துக்கிட்டு இருந்தாரு,
அண்ணன் வாயே திறக்கலையே, ஷூட்டிங் போயிட்டாரு. ஓ, கோட்டு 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 படம் ஷூட்டிங்ல இருக்காரு. சரிதான்.
அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆனா சமூக நீதினு உள்ள ஒரு ஓட்டியாச்சு, மதச்சார்பின்மைன்னு சொல்லியாச்சு.
ஆமா சொல்லியாச்சு,
அதுக்கப்புறம் இன்னும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க போறோம்னு ஒரு உருட்டு உருட்டியாச்சு.
அதையும் உருட்டியாச்சு.
எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிருக்குங்க.
இதோட சூப்பர் ஒண்ணு போட்டிருக்காருங்க, இயற்கையும் இறைவனையும், அது ஒண்ணு போட்டு விட்டாச்சு.
ஆமா, இந்த உறுதிமொழியிலேயே உளமாற உறுதியா இருக்கிறேன்னு திமுக காரங்க வந்து உளமாறதான் உறுதியா இருப்பாங்க, கடவுள் அறியெல்லாம் உறுதியா இருக்க மாட்டாங்க. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுள் அறியம்பாங்க.
கடவுள் அறியம்பாங்க.
இவர் உறுதிமொழியா இருக்கும்போது உளமாற, அங்க வந்து பேசும்போது மற்ற இதுல வந்து இறைவனும் இயற்கையும்.
ம் ம் இயற்கையும்.
அப்ப வந்து இது மதச்சார்பின்மையும் வேணும், மதமும் வேணும், எல்லாம்.
அதாவதுங்க நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப இந்த கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, திமுக அதிமுக இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கட்சியெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போல இருக்கு, யார் யார் என்னென்ன வார்த்தை பேசுறாங்க, அதுல இருந்து இங்க கொஞ்சம் ஒரு இங்க கொஞ்சம் ஒரு இங்க ஒன்று ஒரு உருட்டு எல்லாத்தையும் போட்டிருப்பாரு போல இருக்கு.
அங்க ஒண்ணு உருவு, இங்க ஒண்ணு உருவு, அங்க உருவி இங்க சொருவு, இங்க உருவி அங்க சொருவு.
ஆமா, இங்க இங்க அங்க சரின்ட்டு எல்லாம் அவங்க மீட்டிங்ஸ்ல எல்லாம் பேசுறதெல்லாம் கேட்டு, சரி சமூக நீதினு ஒண்ணு இருக்குல்லப்பா போட்டு விடுப்பா அப்படின்னு போட்டுருவாரு போல இருக்கு.
எனக்கு பேச்சுலர் லைஃப் ஞாபகம் வருது. பேச்சுலரா இருக்கும்போது சமைப்போம்.
ம்
சமைக்கும் போது என்ன செய்வோம், வீட்டுல என்னென்ன இருக்கோ இதை கொஞ்சம் போடு, அதை கொஞ்சம் போடு, இதை கொஞ்சம் போடு, அப்படி போட்டு மிக்ஸ் பண்ணி கடைசி வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேர் வைப்போம்.
ஏதாவது ஒரு சமையல், அதுக்கு பேர் தான் பேச்சுலர் சமையல். அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒருவேளை இப்படி இருக்குமோ, சினிமால வந்து அண்ணன் வந்து எப்பவுமே ஃபாலோ பண்றது சூப்பர் ஸ்டார் தான்.
ஆமா,
அதனால அரசியல்லையும் வந்து சூப்பர் ஸ்டார், அதாவது சூப்பர் ஸ்டார் சொன்னார்ல ஆன்மீக அரசியல், அந்த மாதிரி ஏதாவது ரூட் எடுக்கிறாரோ?
இல்ல அப்படி சொல்லியிருந்தா எடுத்துக்கணும்ல. அப்படியே உளமாறன் எது இல்ல, உளமாறன் எதுக்கு வருது, மத சார்பின்மைன்னு எதுக்கு வருது?
இல்ல அந்த இயற்கை
அவரு வந்து ரஜினி அப்படி எல்லாம் சொல்லல.
ஸ்ட்ரைட்டா சொல்லிட்டாரு.
ஆன்மீகம் அவர் வந்து கொடியே வந்து அந்த கலரு பாபா அது எல்லாம் வந்து அவர் ஆன்மீகம் நேரடியாவே சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
அப்படி இது இல்ல
அதுக்கப்புறம் உடம்பு சரியில்லாம போனதுனால அப்படியே பேக் அடிச்சிட்டாரு. சரிதான் சொல்லல.
அந்த மாதிரி இவர் சொல்லல. இவர் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்றாரு.
ம்
வந்து மதச்சார்பின்மைன்னு போடுறாரு. ஒரு முஸ்லீம் ஏங்க
ஒருவேளை ஒரு மாதிரி தெளிவான குழப்பத்துல இருப்பாரோ அண்ணன்.
குழப்பத்துல என்னங்க தெளிவான குழப்பம்? நம்மளை குழப்பணும்னு அவர் போடுறாரு. ஆனா அவர் குழம்பி இருக்காரா, நம்ம தான் குழம்பி இருக்கோமாங்கிறத பார்ப்போம்.
சரி.
அது காலம் பதில் சொல்லும். இந்த பாட்டுல கூட நம்ம சொல்லலாம்.
ம் ம் ம்
பாட்டுல எனக்கு செம காண்டாயிடுச்சு. என்ன சொல்ல வர்றாருன்னா, சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இதுன்னு.
என்னது? ம் இவர் சிகரத்துல இருந்தவரை இப்ப யார் கூப்பிட்டாங்க இவரை? நம்ம யாரும் கூப்பிடலையே, வாவான்னு கூப்பிட்டாங்களாக்கலாம்.
தமிழ்நாட்டு மக்கள் பூரா வா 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 வா, இந்த இந்தியன் படத்துல கூப்பிட்டாங்கல்ல, தாத்தா நீங்க வந்துருங்க, வந்துதான் நீங்க ஊழலை காப்பாற்ற முடியும்னு.
ஆமா, கம் பேக் தாத்தா அப்படின்னு எதுவும் ஹேஷ்டேக் கம் பேக் தளபதி அப்படின்னு எதுவும் போட்டாங்களா?
அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு எவ்வளவு திமிரு இது.
மக்கள். ம்
சிகரம் கிடைச்ச பின்னும் இறங்கி வந்து சேவை செஞ்சு உன்னை எவையா வர சொன்னா?
ம் ஆனா அண்ணனே சொன்னாருங்க இன்னைக்கு, என்ன சொன்னாருன்னா, நமக்காக, அதாவது எனக்காக இதை உழைச்சிட்டேன், இனிமே மக்களுக்காக உழைக்க போறேன் அப்படின்னு
அப்போ வந்து யாருக்கும் டொனேஷன் வாங்க மாட்டாரு.
வாங்க மாட்டாரு.
வேற வந்து இது மற்ற கார்பரேட்ல அவங்ககிட்ட எல்லாம் காசு வாங்க மாட்டாரா?
ஏங்க டொனேஷன் வாங்காம எப்படிங்க கட்சி நடத்த முடியும்? அதெல்லாம் வாங்குவாரு.
கட்சி நடத்துறதே டொனேஷனுக்கு தான் கேக்குறீங்களா?
ஆமா, இருக்கலாம்.
அது சீமான் திரள் நிதி, கிரௌட் ஃபண்டு அதெல்லாம் வாங்குவாரு.
சரி.
இவருக்கு வந்து பெரிய ஃபண்டா வருங்கிறாங்க. அண்ணன் மாதிரி சீமான் மாதிரி திரள் நிதி எல்லாம் வாங்க வேண்டியது கிடையாது.
ஓ இவர் கொஞ்சம் டாப் இல்ல. சீமான் வந்து என்னதான் இருந்தாலும் சினிமா இண்டஸ்ட்ரியில விஜய் அளவுக்கு புகழ் கிடையாதுல்ல, அதனால ஒரு திருநிதி. இவரு பெரிய உச்ச நட்சத்திரம் இல்ல,
ஸ்டார் மாதிரி வாங்குவாரு அப்படின்னு
அதனால ஸ்டார் மாதிரி அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார் ஹோட்டல்காரங்கிட்டே வாங்கிப்பாரு போல இருக்கு.
வாங்கிடுவாரு. அப்போ வந்து இதுல அடுத்து தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது, மூணு எழுத்து மந்திரத்தை மீண்டும் ஒலிக்குது.
ம் ம்
அது என்ன மந்திரம்?
ம்
திமுக கூட மூணு எழுத்து மந்திரம் தான், அண்ணா கூட மூணு எழுத்து மந்திரம் தான், எம்ஜிஆரும் மூணு எழுத்து மந்திரம் தான்,
ஆமா, 3 பாமக கூட 3 எழுத்து தாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லாமே 3 எழுத்து தாங்க. விசிகா கூட 3 எழுத்து தாங்க.
மூணு எழுத்து மந்திரம் தான். எந்த மந்திரம் ஒலிக்குதுன்னு தெரியல, ஏதோ யாரை கணக்கு பண்ணி.
ம்
கமல் கூட மூணு எழுத்து தான், ரஜினி மூணு எழுத்து தான், விஜய் மூணு எழுத்து தான், ரஜினி மூணு எழுத்து தான், அஜித் மூணு எழுத்து தான்.
3 எழுத்து தான். ஐயோ, எங்க பாயிண்ட் வந்துச்சு பாருங்க. 3 எழுத்து மந்திரம்னா விஜய், அதாங்க 3 எழுத்து.
அஜித் கூட மூணு எழுத்து தாங்க.
அது சரி.
எல்லாமே மூணு எழுத்து மந்திரம் தான்.
ம்
இப்படி எல்லாம் சொல்லிட்டு கொடி பறக்குது பிறக்குது, அதாவது அண்ணா ஆட்சிக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து என்ன சொல்றாருன்னா, அரசரை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடி.
ம் ம்
யோ, நீதான் ஆட்சிக்கு வந்துட்டல்ல, பிறனே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது ஆணைய.
ஓ, அப்படி இல்லைங்க. நான் எலெக்ஷன்ல எப்போ நாங்க பார்க்க போறோம்? 2026 தான் அண்ணன் வந்து எலெக்ஷன் நிக்க போறாப்ல. இப்ப கட்சி ஆரம்பிச்சிட்டாப்ல. அதனால இன்னையில இருந்தே அரசை பத்தி கேள்வி கேட்பாருங்க.
ஆனா அண்ணன் ஏற்கனவே அப்படி சொல்லலையே. அண்ணன் ஏற்கனவே என்ன சொன்னார்னா, நாங்க 2026 தான் ஸ்ட்ரெயிட்டா வந்து இறங்குவோம், அது
அது முதலமைச்சர் பதவிக்குங்க ஸ்ட்ரெயிட்டா.
வரைக்கும் நாங்க கம்முன்னு தான் இருப்போம்னு வாயில கம்மு போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
தெரியலையே, ஒரே முரணா இருக்கே பாட்டுல. ம் ம்
அந்த மாதிரிதான் இருக்கு பாட்டு. அதுலயும் வந்து எந்த சப்ஸ்டன்ஸும் இல்லை, அவர் பேச்சுலயும் சப்ஸ்டன்ஸ் இல்லை.
ம் ம் பேச்சு கூடங்க 5 நிமிஷம் 7 நிமிஷத்துக்கு மேல பேசவே மாட்டேங்கிறாருங்க அண்ணன்.
பேசினா அப்புறம் தமிழ் தெரியாதுன்னு தெரிஞ்சவங்கள அப்புறம் எப்படி தமிழ் உணர்வை காப்பாத்துறது? அரை மணி நேரம் திமுக காரங்க மாதிரி 3 மணி நேரம் 4 மணி நேரம் திமுக காரங்க வந்து 10 மணி நேரம் பேசினவங்க எல்லாம் இருக்காங்க மைக்கு பிடிச்சி.
ஓ,
இவர் வந்து 10 நிமிஷம் பேச முடியாது. அது எழுதிட்டு வந்திருக்கிறது அவ்வளவுதான் எழுதிட்டு வருவாரு.
அது சரி, அது சரி, அது சரி.
ரொம்ப நேரம் வந்து எழுதிட்டு வந்ததை ரொம்ப நேரம் 2 மணி நேரம் பேசணும்னு எழுதி கொடுத்துட்டா அது எப்படி சிக்கலாயிரும்ல.
ஏங்க திமுக காரங்க என்னங்க, அதிமுக ஆர்பி உதயகுமார பேட்டி எடுக்க போனாலே அவர் மீட்டிங்ல பேசுற மாதிரி தாங்க பேசுறாரு.
அது எல்லாரும் அதனாலதாங்க அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் பேரு சொல்லின் செல்வர், நாஞ்சிலர், நாஞ்சிலார், நாவலர், அதுக்கு அப்படித்தான் பேரே வைப்பாங்க, அவ்வளவு நேரம் பேசுவாங்கன்னு.
பிரஸ் மீட்டிங்ல போனாலே. அது சரி. ம்
அதனாலதான் அவங்க எல்லாம் மொழிப்போர்ல கலந்துகிட்டவங்க பலரு.
அண்ணனுக்கு எப்படி வந்து படத்துல வசனம் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி ஏதோ 4 டைலாக் எழுதி கொடுப்பாங்க போல இருக்கு. அண்ணனே சொல்றாரு போல இருக்கு, ரொம்ப லென்த்தாலாம் எழுதி கொடுத்தீங்கன்னா தாங்காது, சும்மா 5 நிமிஷத்துக்கு எழுதி கொடுங்கன்ட்டு அப்படியே கப்புன்னு மகம் வச்சுட்டு வந்து அப்படியே ஒப்பிச்சிருவாரு போல இருக்கு.
ஆனா அதுல எல்லாத்தையுமே கருவாட்டு சாம்பார் மாதிரி எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிருக்கணும். மிக்ஸ் பண்ணி கொண்டு வாங்க.
அதான். சரி, அண்ணன் மாநாடு வேற.
நம்ம ரசத்துல அப்பளத்தை போடுவோம், பாயாசத்துல போடுவோம், இந்த மாதிரி எல்லாத்துலயும் எதையாவது கொண்டு வரும்போது எதையாவது நாலு இது மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
அது சரி. அப்புறம் இப்போ வந்து மாநாட்டுல தான் வந்து கொடியோட விளக்கம் எக்ஸ்பிளனேஷன் தரப்போறேன்னு சொல்லிட்டாரு அண்ணன். ஸோ இப்போ மாநாடு தான் அடுத்து இருக்கு.
யாருக்கு சோதனையோ?
யாருக்கு மாநாடுக்கு தாங்க இடத்தெல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த இடம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
விக்கிரவாண்டின்னு சொன்னாங்க.
கடைசியா விக்கிரவாண்டின்னு சொன்னாங்க. ஆனா விக்கிரவாண்டி இருந்தா கரெக்டா தாங்க இருக்கும். அப்பதான் பஸ்ல போகும்போது டிஃபனுக்கு எல்லாம் வந்து இறங்குவாங்க, விக்கிரவாண்டி தான் ஆல்ட் போடுவாங்க. இறங்கினோடனே மாநாடு அப்படியே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இருந்தா அப்படியே வலிச்சு இட்டுன்னு போய் அங்க உட்கார வச்சிடலாம்ல ஜனங்களை.
ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா கிளாம்பாக்கத்துல வச்சிடலாம்னு தோணுது.
கிளாம்பாக்கத்துலாம் இட்டுன்னு போய் கூட உட்கார வைக்க வேண்டியது இல்லைல்ல, அங்கேயே போட்டுடலாம் மாநாடு.
அதுல இன்னொரு லாபம் இருக்கு, அண்ணனும் பக்கத்துலதான் டப்புன்னு வந்துருவாரு, ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி கஷ்டப்பட வேண்டியது இல்ல.
கஷ்டப்பட வேண்டியது இல்ல. ஓ ஐயோ, அவருக்கு ரொம்ப கிட்ட இல்லைங்க, அப்படியே நீலாங்கரையில இருந்து இப்படி கிளாம்பாக்கம் வருதுங்களா, பின்னாடி இப்படி வந்துடலாம், சிறப்பாகவும் இருக்கும்.
ரெண்டு நன்மை இருக்கு. அப்படியே பின்னாடி ஓடி வந்துடலாம்.
இடமும் பெரிய இடம் தான் கிளாம்பாக்கம், நல்ல பெரிய இடம் தான்.
அவங்க கட்சிக்கு பெரிய இடம் தான்.
ஆமா ஆமா. அதனால பார்ப்போம், அண்ணனோட மாநாடு வரட்டும். அறிவிப்பு வர அண்ணன் இன்னும் டேட் வந்து அறிவிக்கல, அறிவிச்சதுக்கு அப்புறம் மாநாடு எந்த அளவுக்கு நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.
நன்றி.